தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய இந்த சாக்கடைகளெல்லாம், இந்த கேவலமான விஷயங்கள், அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சண்டைகள், ஒரு ஒருத்தருடைய பர்சனல், இங்கே அதுதான் முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சீக்ரெட் இருக்கும், ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும். ஆனால் சொந்த தங்கச்சி எந்த அளவுக்கு அழுக்கானவ அப்படின்னு அண்ணன் பேசுகிறதும், சொந்த அண்ணன் எந்த அளவுக்கு மட்டமானவன்னு தங்கச்சி பேசுகிறதும், அம்மா எந்த அளவுக்கு என்னுடைய குழந்தைகள் வந்து எவ்வளவு கேவலமான பிறவிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெத்த தாய் பேசுறதும், ஒரு படி மேலே போய் அம்மா வந்து கணவரையும் த சொந்த அப்பாவையும் பொண்ணையும் சேர்த்து வச்சு தப்பா பேசுறது. இப்படி அம்மா அம்மாவுடைய நடத்தையை பத்தி தங்கச்சியும் இப்ப அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க தன்னுடைய குடும்பத்துல நடக்கிற அந்த விஷயங்களை மக்கள் மத்தியில வந்து சொல்லி அதன் மூலமா வருமானம் ஈட்டுறாங்க அப்படின்னு நம்ம பேசுனா, சில தற்கூரிகள் வந்து நம்ம கிட்டேயே கமெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்கள பத்தி பேசிதானே நீயே சம்பாதிக்கிற அப்படின்னு கேக்குறீங்க. இந்த கமெண்ட்டை